Welcome to Ammu Veettu Samayal. Ammu Veettu சமையலில் இன்றைக்கி சிக்கனையும் உருளைக்கிழங்கையும் வச்சு இது போல் ஒரு பால்ஸ் செஞ்சுருக்கேன். இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், செய்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். நல்லா ஒரு 30 நாள் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ரொம்ப 40 நாள் சிக்கன்லாம் ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 30 நாள் சிக்கன் எடுத்துக்கிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் அழகாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளேயே நல்லாயிருக்கு. நல்லா வெந்து போய் அடுப்பு தீயெல்லாம் குறைச்சி வச்சு இது போல் போட்டு எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். சிக்கனை கொஞ்சமாக ஒரு 1/4 கிலோ எடுத்து வேக வச்சு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு நல்லா உதுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கணும். அது மாதிரி ஒரு 200 கிராம் உருளைக்கிழங்கையும் வேக வச்சு இது போல் மசிச்சு எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், வெங்காயம், மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா. கடாயில் சூடாக்கி கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு கட் பண்ண பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம், அந்த பச்சை மிளகாய், மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சும்மா லேசாக வதக்கினா போதும், ரொம்பலாம் வதக்க தேவையில்லை. நம்ம எண்ணெயில் விட்டு தான் பொரிக்க போகிறோம். அது மாதிரி லேசாக ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கிட்டோம்னா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பேஷனில் இந்த சிக்கன், இந்த வதக்கின வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வேக வச்ச உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் அது மாதிரி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சிக்கன் மசாலா, மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம். இந்த உருளைக்கிழங்குக்கும் இந்த வெங்காயம், இந்த மசாலா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இது போல் எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இது போல் எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் மைதாவும் கார்ன்ஃப்ளவரும் கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ப்ரெட் கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி இந்த மைதாவை கார்ன்ஃப்ளவரில் நனைச்சிக்கணும். போல் நனைச்சி இந்த மாதிரி ப்ரெட்டு தூளில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரெட்டு தூளில் போட்டு பரட்டி நல்லா சூடான எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பொன்னிறமாக ஆன பிறகு எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இது போல் போட்டு எடுத்தாச்சு. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது போல் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டொமேட்டோ சாஸு இது போல் வச்சு சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.